பிரியா, பிரியா.
என்னங்க அத்தை?
இன்னைக்கு ஒரு சரியான சம்பவம் நடந்துச்சுடி பிரியா.
அப்படி என்ன அத்தை? வேலைக்கு தானே போயிட்டு வந்தீங்க நீங்க?
வேலைக்கு தான் போனேன். வேலைக்கு போகலைன்னா நீ சும்மா விடுவியா என்னைய? வேலைக்கு போன இடத்துலடி பெரிய பாம்புடி.
இவ்வளோ பெரிய பாம்பா?
ஆ.
ஆ சரி, அப்புறம் என்னாச்சு?
எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ பாம்பு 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 பாம்புனாங்க.
பாம்பை பார்த்தா பாம்புன்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் பள்ளி நான் சொல்லுவாங்க.
நான் சொல்றத கேளு. பாம்பை பார்த்துட்டு எல்லாம் அலறி அடிச்சு ஓடுனாங்க. நான் ஓடவே இல்லையே.
ஏன் அத்தை, கால் ஏதோ சூவை பிடிச்சிருச்சா?
சூகெல்லாம் பிடிக்கல, அதுக்கெல்லாம் பயந்துட்டு நான் போற ஆளா?
அவ்வளவு தைரியம் உங்களா?
அப்புறம் நான் உட்காந்து பக்கத்துலயே சோத்து எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
சோறு தானே உங்களுக்கு முக்கியம்.
ஆமா, சோறு தான் முக்கியம். அதுக்காக அந்த பாம்பை பார்த்தனே சோறு கீழே போட்டு நான் ஓடுறதுக்கு நான் அவ்வளவு பெரிய முட்டாளா நானு? நான் உட்காந்து சாப்பிட்டு திருப்தியா கையை கழுவிட்டு அப்புறம் போனேன். கூட உட்காந்து அந்த கதையெல்லாம் சோத்தெல்லாம் கொட்டி விட்டு ஓடி போயிடுச்சுங்க. எப்படி?
அவ்வளவு தைரியமா அத்தை உங்களுக்கு?
ஏண்டி என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இல்ல, நேத்து நைட்டு தான் நீங்க ஒரு பள்ளிய பார்த்து கதறிட்டு ஓடியாந்ததா மாமா சொன்னாரு.
அது பல்லிடி, இது பாம்புடி.
பள்ளிய பார்த்தா பயப்படுற உங்களுக்கு பாம்பு பார்த்தா பயம் இல்லையா?
பல்லி மேல அங்க இங்கே ஊறிட்டு இருக்கு, அதை பார்த்து பார்த்து சர்வீஸா போயிருச்சு. அதே மாதிரி பாம்பு கீழே கீழே ஊறிட்டு இருக்கு, அதை பார்த்து சர்வீஸா போயிருச்சு. இதுல என்ன இருக்கு?
அப்புறம் ஏன் பள்ளிய பார்த்து பயந்தீங்க?
இருந்தாலும் அது மேல விழுந்துரும்ல, இது கீழே தானே போகும்.
போற போக்குல உங்களை ஒரு காட்டு காட்டாம போயிடுச்சு அத்தை.
அது காட்ட போதும், அதை நான் காட்டினா பத்தாது. போடு. ஐயப்போ பிரியா, பாம்பு போயிருச்சாடி.
ஆமா, நடு வீட்டு முடி பாம்பு வந்து ஹால்ல சாப்பாடு போட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போ போகுது.
பொய்யா பொய்யா?
என்னையவே ஏமாத்துற மாமியாரு.
நானே கொஞ்ச நேரத்துல குளிரும் ஜோரம் வந்துருச்சு. வீட்டுக்குள்ள பாம்புன்னு சொன்ன. போடி, நீயும் உன் விளையாட்டுத்தனமான புத்தியும் போடி.
இனி என் வீட்டு பக்கத்து வந்துடாத.